அந்நகரில் பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அந்நகரில் பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. பிலிப்பு சமரியா நகரில் பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. எதனால் பிரியமானவர்களே? அங்கே பேய் பிடித்திருந்த தீய ஆவிகள் அவருடைய குரலை கேட்டு ஓடின. நற்செய்தி அறிவிக்கச் சென்ற அவருடைய குரலை கேட்டு ஓடின. தாங்கள் சென்ற இடமெல்லாம் அந்த நகர் முழுவதும் அவர்கள் நற்செய்தி அறிவித்தார்கள். தீய ஆவிகள் ஓடின. முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர் பலரும் குணமடைந்தார்கள். ஒரு பக்கத்து நோய்களெல்லாம் நீங்கியது, ஒரு பக்கம் பேய்களெல்லாம் கூக்குரலிட்டு ஓடியது. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை நோயும் பேயும். அது அந்த நகரை விட்டு, அந்நகர மக்களை விட்டு இவர்கள் போதித்த நற்செய்தி நிமித்தமாக ஓடியது பிரியமானவர்களே. ஆகவே அந்த நகரத்தில் பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. நம்முடைய வாழ்க்கையிலும் பெருமகிழ்ச்சி உண்டாக வேண்டும் என்று சொன்னால், நோய் நின்று பேய் நின்று நாம் விடுவிக்கப்பட வேண்டும், விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், அறிவிக்கப்படுகிற நற்செய்தியை நமது வாழ்வாக ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்வில் செயல்படுத்துகிற பிள்ளைகளாய், அந்த நற்செய்திக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய், அந்த நற்செய்திப்படி வாழ நம்முடைய வாழ்க்கையை அந்த வார்த்தைக்கு ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறுகின்ற பொழுது நாம் அறிகிற அந்த உண்மை நம்முடைய வாழ்க்கையை விடுதலை கொடுக்கும். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.